Welcome back to A K and G P. என்னடா ஏகே மட்டும் தனியா இருக்குன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஜிபி இல்லை. அதனால நானும் என் டீசென்டான ஃப்ரெண்ட்ஸும் பாத்தீங்களா, சயின்டிஸ்ட் மாதிரி ஒருத்தன் இன்னும் துபாய் சேக் இங்க பாருங்க.
Hey! Hey!
So நாங்க
Hey! I am Monica Seles fan. Hey!
So நாங்க எல்லாரும் சேர்ந்து டேய் பேச விட்றா கொஞ்ச நேரம்டா.
Deuce! Deuce, man. You know tennis?
Okay ஓகேடா. A tennis தெரியும்டா.
I am tennis player.
ஏ துபாயில் இங்கிலீஷ் பேச மாட்டாங்கடா எல்லாரும், அரபிக் தான் பேசுவாங்க.
Ah. Oh, actually yes.
சரி, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பிளான் பண்ணோம்னா, எதனா ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு நினச்சோம். ஸோ நம்ம ஷெஃப் ஸ்ரீனி இருக்கும்போது எதுக்கு ஆர்டர் பண்ணிக்கிட்டேன், யூஸ்வலாக அவனுக்கு தெரிஞ்ச சிக்கன் கறி.
ம் ம் பீச்சாங்கையில கை விட்டு குழப்பி உனக்கு பண்ணி கொடு, நல்லா இருக்கான்.
ஓகே, இன்னைக்கு ஏய் நீ ஒரு துபாய் ஷேக்குடா.
ஓ யா, பீச்சாங்கையில ஹே கை விட்டு குழப்பி ஹே நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சிக்கன் வந்து ஏர் ஃப்ரையர்ல சமைச்சு பாருங்க.
வாயிலேயே சமைக்க போறியா?
சிக்கன் இன்னைக்கு ஏர் ஃப்ரையர்ல பண்ணலான்னு இருக்கோம். சிக்கனை தவிர வேற என்ன பண்ணலான்னு இருக்கேன்?
Chicken and pineapple cheese cherry.
ஏ எதா இருந்தாலும் டீசெண்டாக பண்ணணும், பிஹேவ் டீசென்ட்லி, அதுதான் முக்கியம்.
நான் பைனாப்பிள் சீஸ் செரி தானே சொன்னேன்.
அது சொன்னியா?
இதுல டீசென்சி எங்கேருந்து வந்துச்சு?
சரி, அது எதுக்கு பைனாப்பிள் சீஸ் செரி?
அது வந்து ஒரு ஒரு டிஷ்ஷா சாப்பிடணும்னு தோணுச்சு.
ஓகே, வேற என்ன
பன்னீர் இருக்கா?
தெரியாது, பார்க்கணும்.
பன்னீர் இருந்ததுன்னா பன்னீர் ட்ரை பண்ணலாம்.
பன்னீரா பக்கத்துல கல்யாண மண்டபத்துல கொடுக்குறாங்க, தெளிப்பாங்க, வாங்கிக்கணும்.
அந்த பன்னீர் இல்ல, சமைக்கிற பன்னீர்.
ஆ அது பன்னீர்ரா, அது பன்னீர்ரா, அது
பன்னீரா?
ஏய் துபாய்டா அவன்,
Okay okay.
அழுத்தாதரா என்ன?
Shake
ஆ
Dubai return அவன்.
shake ready.
Ready. So இப்போ நம்ம பண்ண போகிறது பன்னீர்,
Okay. பன்னீருக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சிக்கன்,
சிக்கன், அதுக்கப்புறம் pineapple cheese and செரி.
pineapple சரி.
இதான் பண்ண போகிறோம், கரெக்டா?
ம்
ஸோ பார்த்துடலாம் மக்களே, pineapple cheese cake, paneer and நம்ம சிக்கன்.
ஏண்டா கோழி அறுத்து வச்சீங்க, அது எதுக்குடா அப்புறம் பன்னீர் சீஸுன்றீங்க?
ஆனா எனக்கு எனக்கு ஒரு விஷயம்ப்பா, நீ சிக்கன் கழுவி கொடுத்துடணும் எனக்கு.
ஏண்டா
அவ்வளோதானே, அதை முடிச்சிடலாம், தரமாக முடிச்சிடலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் ரெண்டு பேருக்கு ஒன்று சொல்கிறேன், ஷேக்கே கேட்டுக்கோ, டேய் சயின்டிஸ்ட்டு இருடா, ஷேக்கே நீ கேட்டுக்கோ, சயின்டிஸ்ட் நீ கேட்டுக்கோ.
ஆ டீசெண்டா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஆ அதானே. ஆ
பிரியா வரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும்.
ஐயோ பிரியா, பிரியாவா?
இல்லை
ஐயோ பிரியா, பிரியா, ஐயோ பயமா இருக்கே எனக்கு, ஐயோ.
ஏ ஏ you are Dubai Sheikh.
ஐயோ yeah yes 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 yes.
So அதுக்கு முன்னாடி முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடணும். ஓகேவா? பண்ணலாமா? Start the music. So சிக்கனை கழுவ ஆரம்பிச்சிட்டோம்.
மசாலா எல்லாம் எங்க இருக்கு?
டேய் அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க எடுத்துக்கோ, அங்கே இருக்கு பாரு, ஃப்ரிட்ஜில் மேலே இருக்கும் பாரு.
ஃப்ரிட்ஜ்லயா? மேலையா?
ஆமாம்.
மேலே எங்க இருக்கு பாரு.
ஏய் குத்த வச்சு உட்காராத, உண்டில் தெரியுதே, ஏத்தி போடே.
மசா இது வாழைப்பழம் தான் இருக்குது.
அடே அவன் பாடுறான், எங்க தேடுறான்னு பாடுறா.
ஆ
டேய் ஃப்ரீசர்ல தேடுங்கிறான்டா மச்சி.
ஓ, இது ஃப்ரீசரா?
அவன் கணக்குல அவன் கரெக்டா இருக்கிறான்.
ஓ, இங்க இருக்குதுப்பா.
Masala, mutton, fish, chicken எங்க? வெறும் ஃபிஷ்ஷும் மட்டன் தான் இருக்குது.
சிக்கன் தான்டா கழுவின்னு இருக்கேன் பைத்தியம். சிக்கன் கழுவின்னு இருக்கேன். ஏய் ஏய், சத்தியமா உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதாடா? மசாலான்னா நீ வந்து
ஏய்,
ஃப்ரிட்ஜில்
கீழே போய்
அவனை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயா உட்காந்து சமைக்க போறான் அவன்.
மசாலா தேடுறதுக்கும் சிக்கன் சமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அடே மசாலா ஃப்ரீசர்ல தேடுறான்டா அவன்.
எந்த டோரை திறந்து என்ன இருக்குதுன்னு திறந்தா தானே தெரியும்.
டேய், ஆக மொத்தம் இங்க மூணு டோர் திறந்துக்குது. மூடு. நான் என்ன சொல்றேன் மக்களுக்கு புரியும்.
கொரியாண்டர்
டேய் ரெண்டு கிலோக்கு எவ்வளவு போடணும்னு தெரியுமா தெரியாதா?
ரெண்டு கிலோக்கு பத்து ஸ்பூன் போடணும். ஆமாம்,
டேய் உனக்கு சமையல் பத்தி தெரியுமாடா?
நான் சமைச்சு பல ஊர்கள் சாப்பிட்டுருக்கிறேன்.
அது டேய் கஷ்டப்பட்டு என் கை உழைப்பெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுன்னா இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லு. ஆயில் ஊற்றி அனுப்பிச்சிடுமா?
மேரினேட் பண்ணிட்டியா?
ஆயில் ஊற்றி அனுப்பிச்சிடுமா?
ஆயிலை ஊற்றி எதில் அனுப்பணும்?
இது இது பண்றது இல்ல.
ஏர் ஃப்ரையரில் தானே?
இல்லடா, அதுல அப்படியே காலை விட்டு ஒரு குழப்பு குழப்ப அப்படியே சரியா வரும்.
ஏர் ஃப்ரையர்
துபாய் ஸ்டைலா மச்சி?
ஐயா.
அது வந்து அரப் ஸ்டைல் தானே?
ஆமா ஆமா.
அரப் ஸ்டைல்லாம் வேணாம், வெறும் ஏர் ஃப்ரையரில் one ninety five fourteen minutes.
ஆ. ஏ மச்சான், இந்த ஆங்கிள் இருந்து பார்க்க முடியும் நிவின் பாலி மாதிரியே இருக்கிறான்ல.
ஓகே,
இந்த ஆங்கிலடா இல்லையே, இன்னும் கொஞ்சம் குண்டாக்குறானா?
ஆடா பாவீங்களா.
ஸோ இப்போ இது
ஏய் இல்லடா,
One ninety five fourteen minutes அதில் வை.
ஆ இப்போ ஏர் ஃப்ரையரில் one ninety five forty minutes எவ்வளோ பீஸ் உள்ள வைக்கணும்?
ஆமாம், அது உன்னோட இஷ்டம். எவ்வளோ நீ இப்போ சாப்பிடலாம்னு நினைக்கிற?
நிவின் பாலியில நிவியை கட் பண்ணிட்டு நிவினை கட் பண்ணிட்டு பாலி பாலின்னு கூடுவான். ஏய் பாலி, ஏய் பாலி,
சரி, இது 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 நீ வைப்பியா, இது நானும் தான் வைக்கணுமா?
நான் இல்லை, உன் விருப்பம். உனக்கு என்னென்ன பீஸ் இப்போ சாப்பிடணும்னு இருக்க?
இல்லடா, எனக்கு என்னன்னா
என்ன ஆங்கரிங் என்ன பண்றான்? உங்களுக்கு என்ன இது பண்றோமோ அதனால நான் வந்து கை விட்டு கலரி நான் வந்து பண்ணி தரேன்.
இவர் இவர் பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்காரு. இவர்கிட்ட பார்த்தா இரு,
மிஸ்டர் பெரிய மனுஷன், நீங்க பேசிக்கிறீங்களா?
ஆ
நான் ஒரே ஒரு விஷயம் வந்து பெரிய மனுஷன் கேட்கறேன். ஒரே ஒரு விஷயம் நீ கரெக்டா சொல்லு.
கேளுங்க கேளுங்க.
ஆ ம் ஆ
சிக்கன் பண்றேன்னா கேமரா கட்டாயிடா, சிக்கன் பண்றேன்னா ஓகேவா? களி கொடுக்க சொன்னா களி கொடுத்துட்டேன் ஓகேவா?
ஓகே.
மசாலான்னா எல்லாத்தையும் எடுத்து தூவி தூவி நான் தான் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது ஏர் ஃப்ரையர்ன்றான், அதையும் தூக்கி நானே வைக்கணும். இவன் என்ன கேட்பான்?
இவருக்கு மனசுல வந்து செஃப் தாமுன்னு நினப்பு. என்ன கையை காட்டி டைரக்ஷன் கொடுத்துக்கினே இருப்பாரு. நம்ம பண்ணணும் அதை.
இல்ல, இப்போ எவ்வளவு கொரியாண்டர் போடணும், எவ்வளவு கரம் மசாலா போடணும், இதெல்லாம் வந்து அஹ்,
கொரியான்ற தமிழ்ல என்ன சொல்லு?
சரி கொரியாண்டர் ஆ
தனியா. ஓகே, இதெல்லாம் தனியா இல்ல, தனியா
தனியா அப்புறம் சொல்லிக்க.
ஆ
என்ன இதெல்லாம் எவ்வளவு போடணும்னு உனக்கு தெரியுமா?
தெரியுமே தெரியுமே, அதான் நீ தான் போட்டியப்பா.
அஹ்? சொல்லு அப்போ. அதுதான் நான் சொன்னேன், அதுதான் செஃப். என்ன ஷெஃப்.
செஃப் இல்ல அது, செஃப் இல்ல, எச்சி தெரியுது சிக்கன்ல.
சரி, இப்போ நீ என்ன பீஸ் சாப்பிடணும்?
செஃப் செஃப் ஒத்த
நீ உனக்கு என்ன என்ன பீஸ் வேணும்? என்ன பீஸ் வேணும்?
ஒத்த பீஸ் சேராதுன்னு சொன்ன, தேராதுன்னு சொன்னல.
அரபு லாங்குவேஜ்.
அரை
அரப் சே என்ன பீஸ் போடணும் அதுல?
சரி, இப்ப நீ போட போறியா நான் போடணுமா?
நீ போடு,
ஓகே டன். ஒரு பீஸ் போடுறது ஒரு பிரச்சனை.
உனக்கு பிடிச்ச பீஸா போடு.
எனக்கு பிடிச்ச பீஸ் இல்ல, கையில மாட்டுற பீஸை போடுறேன் நான். சரி, இந்த இதுல எவ்வளவு பீஸ் வைக்கணும்னு சொல்லுடா அட்லீஸ்ட்.
நீ வைக்கலாம், பாதி வரைக்கும் வைக்கலாம்.
எது மேல மேல வைக்கலாமா கீழே கீழே வைக்கலாமா?
கீழே கீழே
வைக்கிறது நம்ம தான் வைக்கணும், அப்படித்தானே?
ஆமா.
செஃப் பாத்துக்கின்னு இருப்பாரு. அண்டா ஏய் செஃப் பாத்திரத்தை பிடிக்கிறாரு பாரு, எவ்வளவு பக்காவா.
ஐயோ,
ஐயோ பா, என்னமா சமைக்கிறாரு செஃப்.
அவுட்புட் மட்டும் எப்படி வருதுன்னு பாரு.
அவுட்புட் எல்லாருக்கும் பின்னாடி தான் வரும்.
அந்த அவுட்புட் இல்ல, இதோட அவுட்புட்.
இந்த போறமா இன்னும் வைக்கவா?
அது அவன் பண்றதுடா.
போதும் போதும். One ninety five fourteen.
சரி, One ninety five fourteen. Okay.
என்னடா இது, சிக்கனை தூக்கி காஃபி மேக்கர்ல வைக்கிறீங்க?
டேய், நீ துபாயே இல்லையாடா? ஆ
ஏய், அங்கெல்லாம் நான் ஆர்டர் பண்ணா எனக்கு சாப்பாடு வந்துருண்டா.
ஃபோர்டீன். ஓகே. டேய், ஒன் நைன்டி ஃபைவ் ஃபோர்டீன் வச்சுட்டேன்.
எஸ். இப்போ தயவு செஞ்சு கையோட கையா என்னோட பைனாப்பிள் ரெசிபியும் என்னோட கேர்டையும், கேர்டு என்ன பண்றேன்னு சொல்லவே இல்லைல்ல.
ஆ, நீ ஃபர்ஸ்ட் பைனாப்பிள் பண்ண போறியா கர்ட் பண்ண போறியா?
ஐயோ
ஏய், கேர்டும் அவன் பண்ணல, பைனாப்பிளும் அவன் பண்ணல. இது கடையில வித்து பீஸ் போட்டு கொடுத்துக்கிறாங்க. கேர்டை கடையில வாங்கிட்டு வந்துக்கிறான். அது இப்பதான் பேக்கெட் ஓபன் பண்ண. இது ரெண்டுத்துல நீ என்ன பண்ண போற?
பாஸ், அதை கட் பண்ணி ஆல்ரெடி வச்சிருக்கேன் நானு. கேர்டு வந்து நான் தயாரிக்க முடியாது.
டேய், மனசாட்சியே இல்லையா? நீ வந்து கட் பண்ணி இப்படி டப்பில போட்டு கொண்டு வந்த.
எஸ்.
டேய், நான் பார்த்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலையேடா.
முப்பத்தஞ்சு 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 அதுவே பரவாயில்ல.
இல்ல இல்ல,
ஓ, பத்து ரூபாய் கமிஷன் வச்சிட்டியா நீ அதுலயா?
ஐயோ உன் பைனாப்பிளே கிடையாது. என்ன போட்டு விடுறேன்னு சொன்னாதான்டா.
ஏ, இப்ப அவன் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறான், அவ்வளவுதானே? எந்த இதுலனா கட் பண்றவங்க இதை
ஆமா,
ஆமா ஆமா,
எடுத்துட்டு வருவாங்களா பாருங்க.
குச்சி போட்டு தருவானா?
குச்சி போட்டு ஒரு வீட்டுல இருந்து கட் பண்ணி.
கட் பண்ணி அவர் கொண்டு வந்தாரு.
நான் உடனே சொல்லிடுவேனே, இது நானா டிசைன் பண்ண குச்சி அப்படின்னு.
டேய் சயின்டிஸ்ட், இதை வந்து பழமொழி சொல்றேன்னு வாங்கிட்டு வந்து.
பழமுதிர் சோலையில இருந்து நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு நாப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி பத்து ரூபாயில கமிஷன் அடிச்சவன் நீ.
அட பாவிங்களா, பழ பழமுதிர் சோலை பழமுதிர் சோலை பழமுதிர் சோலைக்கு மார்க்கெட்டிங்கா பண்றீங்க.
டேய் கமிஷனு.
சரி, அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா இப்ப நான் ஹட்சன் கேர்டை போட்டு கேர்ட் வித் பெப்பர் ரெசிபி பண்ண போறேன்.
பழமுதிர் சோலைன்றது வந்து பழக்கடை. என்னது?
Curd with pepper recipe with no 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 it is called curd with pepperoni.
Curd rice with finger chips அந்த மாதிரி இருக்குது.
சரி, இது எதுக்கு பண்றப்போ?
இல்ல, ஒரு தயிர் கடையில வாங்கின தயிரை வாங்கின்னு
இது எதுக்கு பண்ற?
அதாவது வந்து இப்போ சிக்கன்,
வந்துட்டு என்ன
இருடா, யாரோ ஒருத்தர் பேசுங்கடா.
நீ வந்து இப்போ சிக்கனை வந்து சம்டைம்ஸ் வந்து தந்தூரி வந்து மைனஸ் வச்சு சாப்பிடுவல்ல.
ஆமா,
நான் வந்து இப்போ ஸ்பெஷலா வந்து ஒரு சிக்கன் வித் ஒரு கைண்ட் ஆஃப் சீசனிங் பண்ண போறேன் நான்.
இல்லடா, சிக்கனை வந்து நான் சோத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன்.
ஆ நான் வந்து அப்பப்போ சிக்கனை வந்து இந்த மாதிரி பெப்பரோனி
தயிர்ல போட்டு பிசைஞ்சு
ம்
பண்ணிட்டு பெப் தயிர்ல போட்டு பிசைறது இல்ல, ஒரு மயனீஸா நம்ம வந்து எப்படி தொட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி.
சாப்பிடுவேன். ம்.
வித்தியாசமா கரெக்டா வாய் வழியா தான் சாப்பிடுவ.
எஸ் எஸ் எஸ்.
டேய்
இவ்வளோ இவ்வளோ நேரமா வந்து கடை ஊத்துறேன், அதை ஊத்துறேன், இதை செய்யறேன்றீங்களே, you know what this is called?
ம் தயிர்.
No, this
தயிர்
வேற என்ன மச்சான், நான் அப்படி வந்துக்கிறேன்டா,
is kind
இப்படி வாடா மச்சான்.
உட்காந்துக்கிறேன், இவன் தொல்லை தாங்க முடியல.
இதை பாருங்க, ஹேட்ஸ் அண்ட் தயிர்.
ஆ
இதுக்கு what is this call English வேற.
ஹலோ, Hatsun curd தான் யூஸ் பண்ணேன்.
ஓ
ம்
அச்சலாம்
பட் ஆனா இது என்ன பஸ் நான் ஒன்றும் நப்பல, சி
அவன் கொஞ்சம் நக்கி வச்சுக்கிறான், அதனால கொஞ்சம் ஸ்பெஷலா டேஸ்ட் ஏறி இருக்கும்.
நப்பலையா?
நக்கல.
பார்த்தேன் நான் தான். டேய்
இது வந்து என்னன்னா this is called dip.
அதான் நக்கிட்டு டிப் பண்ணிருக்கிற.
Okay,
எதை டிப் பண்ணிக்கிற?
சிக்கனை டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு.
அடே சோத்துல பேசி சாப்பிடணும்டா.
டேய்
யோ, சோத்துல என்ன வேணாலும் பிசைஞ்சு சாப்பிடலாம்யா.
நானு நான் ஏன்டா தயிர் அதை டிப் பண்ணி சாப்பிட போறேன்?
யோ, ஒரு புதுசா ஒரு செஃப் கிரியேட் பண்ணி ஒண்ணு கொடுத்தா சாப்பிடுங்கயா.
டேய்
ம்
ஒரு செஃப் குக் பண்ணும்போது டேஸ்ட் பண்ணி அதோட ரிவ்யூ கொடுங்க.
அதெல்லாம் ஓகே.
தின்றவனுக்கு பேதி ஆக போதுற, திங்கிறவங்களுக்கு
யாருக்கு? நீங்க தானே சாப்பிட போறீங்க.
அடே இதெல்லாம் ஓகே.
அதைத்தான் சொல்றேன்.
பின்னாடி ஏர் ஃபயர் சூடு வச்சு போற எப்படிவா?
ம்
இல்ல இல்ல, அதெல்லாம் பார்த்து தான் நிக்கிறேன் நானு. ஸோ இப்போ இந்த கேர்டை ஊத்திட்டேன், இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு தெரியுமா?
நீ தானடா செஃப்.
அது நானே பாத்துக்கிறேன், நீங்க பண்ணாதீங்க. இதுக்கு பேர்
இதுக்கு டப்பி பொட்டேட்டோ.
டேய் அது சோடா உப்புடா,
ஏன்டா டேய் பண்ண போறது நீ, என்ன பேர் என்னன்னு கேக்குற?
சால்ட் இல்லடா இது.
வெள்ளை சால்ட்.
வெள்ளை சாப்பிட்டா ஓகே.
ஓ பிரில்லியன்ட்ல.
டேஞ்சரஸ் ஃபுல்லா இருக்கும்
நீ சும்மா அப்படியே மேல நிறுத்துற ஸ்பூனை, நீ நடுங்குற நடுங்குற அதுவே ஸ்ப்ரிங்கிள் ஆகும்.
நோ நோ நோ, நெக்ஸ்ட் என்ன போடணும்னு தெரியுமா? ஆ, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அது செஃப்
தெரிஞ்சா சொல்லுவான்.
ஏன்னா இங்க கேமரா எடுத்துன்னு
செஃப்
ஏண்டா அவனே தெரிஞ்சா சொல்ல போறான்.
தெரியுமா இல்லையா உனக்கு?
எங்க சாரி
அவன்
ஏதாவது ஒண்ணு போட்டு தொ டேய் ஏதாவது ஒண்ணு போட்டு தொலைடா.
தேடுறான் பாத்தியா அவன்.
இல்லடா, கிடைக்கல.
என்னடா வேணும்?
அங்க என்னடா தேடுற? அங்க வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இருக்குடா.
தேடுற.
என்ன சுண்ணாம்பு சிக்கன் செய்ய போறியா?
ஆனா இதுல காமெடி என்ன தெரியுமா? என் வீட்டு ஃப்ரிட்ஜ் என் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஓகேவா, இவரு தேடி எடுத்துன்னு வராராம். எடுத்துன்னு வந்தது ஆரோக்கியானம். ஏதோ பிட்சா ஆர்டர் பண்ணதுல வந்து மிச்சம் மீதி எடுத்து கொட்டி.
டேய் வீட்டுல பெரியவங்க யாரோ சுகர் மாத்திரை தான் வச்சிருப்பாங்க, அதை எடுத்து தூவ போறான்டா அவன். என்னடா இது?
ஐயோ, இந்த ரெசிபியை ரெசிபியை வந்து பப்ளிக் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
இந்த கடையில விற்கிற பேண்ட் சப்ஸ்டான்ஸ் மாதிரி இருக்கே இது.
எது
இந்த பாக்கெட்டை பார்த்தா
அடே ஃபர்ஸ்ட் இது எதுக்குடா பண்ற? அது எனக்கே புரியலடா இன்னும்.
இதுவா?
இது என்னடா இதை அப்படியே சுருட்டி உதட்டி கீழே அப்படியே மடிச்சு வச்சுக்கணுமா? அந்த மாதிரி இருக்குடா அந்த ஐட்டத்தை பார்த்தா.
இல்ல இல்ல, இது இந்த இந்த டிஷ் வந்து எதுக்குன்னா உன் கண்ணு கீழே டார்க் ஐஸ் வந்துருக்குல்ல, அதுக்கு.
கண்ணை தூக்கி விட்டுக்க.
ரெண்டு ரெண்டு பச்சை பட்டையை ஊத்தி அவன் கண்ணில் கொடுக்கடா.
ஐயோ ஓ சாரி, ஒன்று பத்தல, இன்னொன்று எடுக்க போறேன்.
இதுல வர சீக்ரெட்டு.
சீக்ரெட்டா? இதுக்கப்புறமா நான் இன்னொன்று ஆட் பண்ணுவேன், அது உங்களுக்கு காட்ட கூட மாட்டேன் நான்.
டேய் கண்டிப்பா அந்த பேண்ட் சப்ஸ்டன்ஸ் தான்டா இந்த பாக்கெட்டு. டேய் அதெல்லாம் பேண்ட்ரா நம்ம ஊர்ல. எங்க இருந்துடா இதெல்லாம் புடிச்சுக்கணும் வந்த நீ?
நீ எதை
உண்மை அதான்டா இது.
பாஸ்,
டேய் நீ
இந்த இந்த பசங்கெல்லாம் அவளை உருட்டி நாக்கு கீழே வச்சு போனாங்களே அந்த மாதிரி இருக்க ஐட்டமா இருக்குதுடா.
நீங்க
தயிர்ல வேற மிக்ஸ் பண்ணி தரான் அவன். டேய்
அடே நீ எது வேணாலும் பண்ற, அதை மட்டும் குத்துறேன் என் பொண்டாட்டி.
எப்பா டேய் நான் பசியோடய வீட்டுக்கு போறேன்டா.
எத
டேய்
டேய் அதை மட்டும் குத்துறேன் என் பொண்டாட்டி பார்த்தா திட்டுவாடா, குர்றாத.
சரி தங்கச்சி கிட்ட நான் சொல்லிக்கிறேன்,
யாரு சொல்ற திட்டு யாரு வாங்குறது?
நீ வாங்கிக்கோ.
நீ போனதுக்கப்புறம் ஒன்னையும் சேர்ந்து திட்டுவாடா.
அது நான் இல்லாதப்ப நான் வாங்கிக்கிறேன், இருக்கும்போது நீ வாங்கிக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வளர்த்து பக்குன்னு ஒரு குத்து குத்துனா அதெல்லாம் சரியா போயிடும். அதெல்லாம் அவனுக்கு மேனேஜ் பண்ண இப்ப சொன்னிய
யாரு மச்சி? யாரு?
டேஸ்ட் பண்ணி பாரு.
பொக்குன்னு ஒரு குத்து.
ஏ நல்லா தான் இருக்குது. சரி குடு.
ம் நல்லா இருக்கு.
அதுதான் இந்த டிஷ்ஷோட மகிமை, நிறைய பேருக்கு தெரியாது.
என்னடா பிரமிட் டவர்ஸ் மாதிரி வச்சுக்கிறேன்.
ஐயோ,
ஏண்டா டீசெண்டா ஒருத்த ஓப்பன் பண்ண தெரியாதா உங்களுக்கு?
Mouth opener. டேய் இவன் எனக்கு சீஸ் ஓப்பன் பண்ணி
ஏய் அது சீஸ்ரா அது. என்னடா அது ஏதோ கஜானா மாதிரி சுத்தி சுத்தி பார்த்துங்கிற.
எப்படி ஓப்பன், எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன்டா ஓப்பனரு.
ஓப்பனரா?
இப்போ தெரிஞ்சுடா நீ எது கண்ணாடி போட்டிருக்கேன்ட்டு.
ஏன்டா எதுக்கு போட்டிருக்கேன்
நான் கூட அவன் பெரிய சயின்டிஸ்ட்னு நினச்சேன்.
தெரியாதா? சின்ன வயசுல நான் ஆக்சுவலி சயின்டிஸ்ட் ஆக வேண்டியது.
ஏய் இதுக்கு முன்னாடி நீ சீஸ் எதுனா வாங்கிக்கிறியா வீட்டுல?
ஏன்
ஏதோ தொட்டுக்கிறியா, ஓப்பன் பண்ணிக்கிறியா?
ஏன்
எனக்கும் அந்த டவுட் இருக்குடா. ஏய் ஆனா ஏ பரவாயில்லடா, சிக்கன்ல ஸ்மெல் வருதுடா நல்லா அந்த இதுல இருந்து.
எப்படி வராம இருக்கும்?
டேய் சிக்கன் அவன் செஞ்ச சிக்கன்ல ஸ்மெல்லு தான்டா வரும்.
இல்ல அந்த ஸ்மெல் இல்லடா, நிஜமாலே நல்லா ஒரு இது வருதுடா.
வேற ஏதாவது வந்ததுன்னா can you help me with knife?
ம் இவன் சீஸ் சீஸே இப்படி கட் பண்றான் நாங்க.
நடுங்காம நடுங்காம நடுங்காம. ம் பார் உதறது பார், உதறது பார், உதறது பார். புதுப்பேட்டை தனுஷ் மாதிரி.
சரி எனக்கு இப்போ ஒரு விஷயம் தெரியணும்,
ம்
சொல்லு.
இது எதுக்கு சீஸ் பைனாப்பிள் இதுல வேற செரி வேற வச்சிருக்கானே, இது எதுக்கு?
அவர் ஸ்டார் ஹோட்டல் லெவல்ல ஏதோ ஃபீல் பண்ண வைக்கிறாரு. நம்ம குடிக்கிற ஒன்றரை என்ன ஹாப்பிக்கு.
ஆப்பி வேற வாங்கியிருக்கீங்களா? அது சொல்லவே இல்லை.
ம்
அடே எனக்கு லஞ்ச் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஆறு மணி வரை எடுத்து வந்தீங்க டின்னருக்கு.
ஓ லஞ்ச் அது. அப்ப நம்ம ஜூஸ் எல்லாம் குடிச்சோமே, அப்ப அதெல்லாம் ஜூஸ்.
என்னை தனியாக சமைக்க விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. ஆ, நான் இதில் வேற வந்து இவங்களுக்கு வந்து செரி வேற பேசாமல் எல்லாருக்கும் வந்து நிறைய நிறைய செரி வச்சிடலாமா?
அப்பா
ஸ்வீட்டாக இருக்கும்.
ஐயோ, என்ன கண்ணாடி போடாம காட்டாதம்மா. அரபு நாட்டு இளவரசர் அப்படிலாம் தெரிய மாட்டாருமா. ஆ இப்ப காட்டுமா. ஆ டீசெண்டா இருக்கணும் எப்பவுமே, புரிஞ்சுக்கிங்க சரியா?
என்ன சார் எடுத்துட்டு இப்ப என்ன பண்ணோம்?
ஆ, இன்னொரு ஃபோர்டீன் மினிட்ஸ்.
அடே இது திருப்பணுமா வேணாமா?
எஸ், ஆமாம்மா திருப்பணும்.
அப்ப அதை சொல்லணும்டா பைத்தியக்கார பையன்.
அது உனக்கு தெரியும்னு நினச்சேன் நான்.
எனக்கு எப்படா தெரியும், நீ தானடா ஷெஃப்.
என் கூட சேர்ந்து இருக்கல, நீ செஃப் ஆகிட்டு இருப்பேன்னு நினச்சேன் நான். சிஸ்டர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ வா.
ரஜாத்தி வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படிமா?
எஸ்,
ஷேக்கே என்னடா பண்ற?
ஏய் மச்சான், எனக்கு போர் அடிக்குது, ஒரு பால் புடை.
டேய் அது குக்கரோட டேய் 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 திட்ட போறடா. அந்த குக்கரை என்ன போட்டு சுத்தின்னு கிடக்குற?
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா, நான் வந்து ரொம்ப டீசெண்டா நடந்துப்பேன்டா. டேய் பெரிய கிரீட்டர் தானே நீ, பாலப்புடை.
டேய் குக்கர் போடுடா.
ஏய் இல்ல வர்றேன், எப்படி பார்க்கலாமா?
டேய் ரஜாத்தி ஒரே அடியா வீட்டுக்கு வந்து முடிச்சு விட்டுறாதீங்கடா என்ன.
ஏய் ஏய் வீட்டு பா டீசெண்டா இருந்துங்களா? ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தா
ஏன்டா இந்த மாதிரி பண்ற? யார் அவர் பேர் என்ன? வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி.
வாட்டர் ஏய் வரேன்டா டேய், வாட்டர் மெலன்ஸ் என் தலைவனை ஞாபகப்படுத்தி. ஏய் என் தலைவன்டா டேய், நடிப்பு அரக்கன்டா, அட்டகாசம். என்ன பண்ணிக்கிற தினே?
ஹைனஸ்.
Highness highness.
டேய் இப்ப என்னடா பண்ண ஹைனஸ்? இது உள்ள சொல்லிட்டேன்.
வெஸ்டியா இன்னொரு fourteen minutes.
Fourteen.
Oh, fourteen minutes.
Yes, only fourteen minutes.
Oh, is it fourteen minutes? Just fourteen minutes?
Yes
What the what are you gonna do in fourteen minutes, huh?
yes,
இவன் என்ன டிசைனிங் பண்ணுகிறான்?
இதுதான்ப்பா டிஷ்ஷு.
என்னடா இது புண்ணு வந்த மாதிரி அது? என்னடா இது
டேய் ஏதாவது நல்லதா சொல்லுங்கடா அப்பப்போ.
சொல்ற இங்க புண்ணு வந்த மாதிரி அங்க அங்க சோப்பு சோப்பா.
அதெல்லாம் வேணாம்டா.
டேய் நீ லஞ்சுக்கு தானே பண்ணுகிற?
ம், ஆமா,
இது யாரா லஞ்ச்ல சாப்பிடுவா?
No
ஓ, என்னடா ஸ்ட்ரிக்டா சொல்றான்?
இல்லடா, நான் ஹாப்பி ஃபிஸ் குடிச்சிருக்கேன், எனக்கு அது தேவைப்படும்.
no, you have to wait.
டேய், ஊர்ல ஹோட்டலுக்கு போறவன், கல்யாணத்துக்கு போறவன், அவனுக்குலாம் தெரியும்டா இது எங்க வைப்பாங்கன்ட்டு.
எங்க?
இங்க
டேய், துவரா இங்கிலீஷ்லாம் பேசுறா.
You have to wait for the end result.
என்னவோ பண்ண போறான். ஹமாரே சீனி ஹே ஹைனஸ் ஹே அவரு பகுத் அச்சா ஹே. இப்படித்தான் நாங்க துபாயில சாங்கு சாங்கு பாடுவோம் ஹே. ஆமா,
சீனி, சாப்பாடை சீக்கிரம் எடுத்துட்டு வந்து குடுறா. இங்க பாரு, ஒரு பெரிய குழந்தை மயங்கியே போய் கிடக்குறா. டேய், துபாயில இருந்து வேற வந்திருக்கான்டா.
சாப்பாடு தானே வேணும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டர் கொண்டு வரேன்.
இங்க வருவாளா? பேன் பண்ணி அப்படியே வர சொல்லு.
பைனாப்பிள் செரி
ஏமா நடந்து வரதுன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா வரா. டேய் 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 இந்த வந்து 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 டேய் டேய் டேய்.
பஸ் ட்ரை பண்ணுங்க.
தலப்பா கலையிலையே,
ஏய், துபாயில எப்படிடா கண்ணாடி போட்டு தூங்குவீங்களா?
தலப்பா கலைஞ்சா எங்களுக்கு அதான் முக்கியம். எங்க ஃபேமிலியில யாரும் தலப்பா கலைஞ்சு நாங்க வந்து வரவே மாட்டோம்.
என்னடா இது, ஏதோ கொடுத்துருக்கான். ஓ, இது சாப்பிட்டு பல்லு குத்திக்கணுமோ?
சாப்பிட்டு திரும்ப அடுத்தது குத்திக்கணும்.
நல்லா இருந்தா வெரி நைஸ்.
நல்லா இருக்கும். நான் தானே பண்ணேன்.
நல்லா பாருங்க, இந்த கை நடுங்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏன் கை நடுங்குது? ஏன் இவ்வளவு நேரம் சமைச்ச சமைச்சு?
மாப்பிள்ளைக்கு பயம், ஏன்னா நம்ம கொடுத்தா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேனா எப்படி இருந்தாலும் ஒரு ஃபாரினர் கிட்ட எப்படி வந்து நம்ம வந்து தோத்து போறது அப்படின்ற ஒரு பயம்.
சார், நீங்க அடுத்த பீஸும் ட்ரை பண்ணி பாக்குறீங்களா இல்ல எடுத்துட்டு போயிடுவா?
என்ன, நான் வந்து சாப்பிட்றேன், உங்களுக்கு பயப்படலாம் வேண்டாம் நீங்க.
குத்துறது குத்துறது ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு.
ம், ஆமா.
ஏ நல்லா இருக்கா?
ம், அற்புதமான உந்தி.
அவ்வளவுதான்.
ஏ, இன்னும் ரெண்டு பீஸ் சாப்பிடும்டா.
உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு பீஸ், ஆளுக்கு ரெண்டு பீஸ், அவ்வளவுதான்,
ம்,
இந்த கையில போடுறா.
முடிஞ்சது.
அதுல கொண்டு போய் விற்க போறியா?
Yes
சிப்ஸுக்கு எதுக்குடா போகுது? அப்படியே பேக்கெட்டோட எடுத்துனோடா. பாவி பையல கழுவுணும்டா.
boss, I don't encourage plastic
இவன் வேற அப்பா இங்கிலீஷ் பேசி.
ஏய், இவனை பாத்திரம் கழுவி விடுறா, அப்பதான் தெரியும் அவனுக்கு.
boss.
என்ன ஸ்டார் ஹோட்டலாடா பார்த்தா கவர்ல அப்படியே வந்து
தங்கச்சி தங்கச்சி வரும்போது தங்கச்சி வரும்போது பாத்திரம் எல்லாம் கிளீனா இருக்கணும், அப்படிதானே? வெளில யாரையாவது கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்லிடுறேன் நான்.
யாரு வெள்ளிய
இவன் பண்ண மாட்டானா?
வீட்டுல உருதே பெரிய விஷயம், இதுல வெளில வேற.
சரி சரி, பேசினது போதும். இந்த டிப் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இதுக்கு பீச்சாங்கையில் எடுத்தா போதும், நான் அதிலே எடுத்து சாப்பிட்றேன். சிப்ஸு நல்லா இருக்கு.
அப்ப டிப்பு நல்லா இல்லை.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா.
ஏங்க சூப்பரா இருக்கா?
ஏய் ஷேக்கு, உங்க ஊர்ல நீங்க என்னதான் சாப்பிட்றீங்க? எது சாப்பிட்டாலும் வந்து
கபாப், சிக்காங்குக்கா, டக்கிலோ, இது மாதிரி பல ஐட்டங்கள்.
இப்போ அடுத்து இப்போ அடுத்து சிக்கன் வரும். அப்போ அது அதோட டேஸ்ட் இதுல டிப் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆ
How's the dip?
ஏய், வெறும் தயிர் வச்சு மேட்டர் கொடுத்தான்டா.
அதை இங்கே வை.
எவ்வளோ நேரம் பிடிச்சின்னு இருப்ப?
ஆ
சாப்பிடுங்க.
இப்போ அடுத்த சமைக்க ஆரம்பி போ.
சிக்கன் வந்து இன்னொரு டென் மினிட்ஸ்ல முடிஞ்சிடும்.
ஏய், எனக்கு அந்த ஹாப்பி ஃபிஸ் ஊற்றி வச்சிருந்தீங்க, எங்கடா அது?
ஹாப்பி ஃபிஸ் நோ பேண்ட்.
ஏய், ரொம்ப நேரமாக கண்ணிலே காட்டலடா அது.
ஏய் சிக்கன் ரெடியா?
சிக்கனோட வரேன் பாரு.
சிக்கனோட தான் வரணும், வேற ஏதோ வருவான்.
செமையா இருக்குல்ல?
நீ என்னடா நீ ஷேக் அப்துல்லா மாதிரி இருப்பேன்னு பார்த்தா.
ம் ஃபிஸ் குடிச்சு பாரு, இப்படிதான் இருப்ப.
அம்மா
ஏய், என்ன வெயிட் பண்ண வெயிட் பண்ண வச்சு சன்ஸ்காரி பகு மாதிரி ஆக்கிட்டடா டேய்.
இவனுங்க ஏன் தெரியுமா சிரிக்கிறானுங்க? கை சுட்டுச்சு அதுக்கு சிரிக்கிறானுங்க. ஆனா சிக்கன் பண்ணதுக்கு சிரிக்க மாட்டானுங்க. இப்ப பாருங்க.
இங்கிலீஷே தெரியாம எப்படி தமிழ்லயே ஆக்சன்ட் பேசினுக்கிறான் பாத்தியா அவன்?
ஏய் உன் கை சுட்டுது பாலாஜி சொல்லிட்டான்டா.
ஏய், have my
ஏய் கேள்றா, உன் கை சுட்டுது பாலாஜி சொல்லிட்டான், நாங்களும் பாத்துட்டோம்.
have my chicken fryer.
ஐயரா
இது ஃப்ரையர் அதுரா, நீ சமைச்சியா அது? இது ஃப்ரை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சிக்கன் நல்லா இருக்குது.
இது என்ன போட்டுக்கிற?
என்ன போட்டிருக்கேன்னா
என்ன மிக்ஸ் பண்ணுற?
ஏதோ ஒன்று போட்டிய பவுட்ரு, மூக்கு மூக்கு பொடி, புகையில பொடி,
அதுல நிறைய பவுடர் போட்டிருக்கேன், எல்லா பொடியும் போட்டிருக்கேன். சிக்கன் எப்படி இருக்கு?
சரி குழம்பு மாதிரி எதுவும் பண்ணலையா? சாப்பிடணும் மேடம்.
அதுக்கு வேணா சிக்கன் கிரேவி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி. அது தாண்டா முதல்லயே சொல்லுவோம்.
நான் ஃப்ரை தானே பண்றேன்னு சொன்னேன். சிக்கன் ஃப்ரையர்ல யாருன்னா கிரேவி பண்ணுவாங்களா?
ஏண்டா
சிக்கன் ஃப்ரையர்ன்ற
ஆர்டர் பண்றேன் ஆர்டர் பண்றேன்ட்டு சொல்றவனை தாலி அறுத்து சிக்கனை பண்ணிட்டு இதுக்கு தொட்டுக்கிறது எங்கடா அப்படின்னா மறுபடியும் ஆர்டர் பண்ணலான்ற.
சிக்கன் ஃப்ரையர்ல தான் பண்ண போறேன்னு சொன்னேனா இல்லையா?
நீ எல்லாம் மனுஷனாடா?
நீங்க தானே பாஸ் கேட்டீங்க
ஏண்டா
நான் ஏன்டா கேட்டேன்?
சிக்கன் ஃப்ரை.
சிக்கன் ஃப்ரை கேட்டேன்டா, நீ செய்ய சொல்லி கேட்டேனா?
ஐயோ ஏன் குழப்புறீங்க?
ஏய் இந்த வீடியோ எப்படியும் இருறா, இந்த வீடியோ எப்படியும் மொண்டாட்டி பாப்பா.
உங்களுக்கு வேண்டிய கிரேவி தானே.
ஏண்டா சோறு தின்றது அப்பதான் இந்த சோறு சோறு சோறுன்னு சொன்ன.
ஏய் பிரியா பாப்பாலாம் டீசெண்டா இரு பாக்குறதுக்கு.
ஐயோ டீசெண்டா இருக்க வேண்டியது நீதாயா?
ஏமா கட்டு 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 கட்டு.
மச்சான், சிக்கனு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் இது நல்லா இருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாரு. செஃப் தாமு தோத்துட்டாரு. கையை அப்படியே அக்கல்லே இறக்க மாட்டான். கையை தூக்கி வச்சுக்கினே தான் பேசுவாங்க. என்ன?
ஸ்லோவாக பேசு, கேட்டு வீடு தொலைய போகிறான்.
ம் ம்
நாளைக்கு நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. இந்த தயிரும் நல்லா தான் இருக்குது.
கொஞ்சம் லெமன் பிழிஞ்சா.
என்ன அவன் கை விட்டு கடாயாம இருக்கலாம்.
மக்களே, சூப்பரான சிக்கனு, சரியான தயிர்
ஹாப்பி ஃபிஷ்ஷை விட்டீங்களே,
இருப்பா, அதோட சேர்த்து நல்ல ஒரு சீஸ் பைனாப்பிள் அண்ட் இது ரொம்ப நல்லா இருந்தது.
சரி
ஓகே
சரி சரி.
ஹாப்பி ஃபிஷ் அவ்வளோதான்.
சரி, ஆமா, சயின்டிஸ்ட் பயங்கரமா பண்ணிட்டான். இதை பத்தி நீ என்ன நினைக்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படிச்சு போ. ஆ நல்லா இருக்குங்க. என்ன சொல்றேன்னா, அப்பப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் பொண்டாட்டிங்களாம் ஊருக்கு போங்க. அப்போ தான் நாங்கள்லாம் வந்து இந்த மாதிரி டீசெண்டாக நடந்துக்கின்னு இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்டுன்னு ஹாப்பி ஃபிஷ் குடிச்சிட்டு ஜாலியாக இருக்க முடியும்.
ஆமா
Appy Fizz is a very good drink for health.
ஆமா, ஆ அந்த போங்க போங்க போங்க.
சரியா? அப்பதான் பொண்டாட்டி ஊருக்கு போங்க.
அந்த மாதிரி என்னன்னா, போகும்போது சமையல்காரனை கூப்பிட்டுக்கோங்க.
ம்
அது சமையக்கார கிடையாது, ஷெஃப்.
ம் எங்க செஃப் வாயில உதறி நீக்காம சொல்லு பாப்போம். ஆ எச்சி தெரிக்குது.
பிசு ஜாஸ்தி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் கைஸ். அடுத்த வீடியோல கன்ஃபார்மா சந்திக்கிறோம். அடுத்த வீடியோ சமையல் வீடியோ மட்டும் கிடையாது. Okay, A K and G P.